Hallelujah, praise Lord. வேகமான உலகத்திற்கு வேகமான ஒரு நற்செய்தி சொல்லதான் வந்திருக்கேன். அது என்ன செய்தி தெரியுமா? என்னங்க, உலக அன்பெல்லாம் பொய்யான அன்பு. எல்லாரும் என் மேல பொய்யான நேசம் வச்சிருக்கிறாங்களே, பாசம் வச்சிருக்கிறாங்களே, இந்த உறவுகள் எல்லாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே, நான் தனிமையா இருக்கிறேனே, என் மேல நேசம் வைக்க ஒருவரும் இல்லையேன்னு சொல்லி ஒரு மிகுதியான ஒரு ஏக்கத்தோடு உட்கார்ந்துருக்கிறீங்களா? தனிமையில உட்கார்ந்துருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்காகவே ஒரு வார்த்தையை காண்பிக்க சொன்னார். அது என்ன வார்த்தை தெரியுமா? ஆதியாகமம் 3வது அதிகாரம் 9வது வசனத்துல, அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு நீ எங்க இருக்கிறாய்ன்னு கேட்டார். இதுல என்னங்க விசேஷம், எங்க இருக்குங்கன்னு கேட்கறதில்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? பாருங்க, ஆதாம் வந்து கூப்பிடவே இல்லை தேவனை, என்னோடு வந்து உறவாடுங்கன்னு சொல்லி. ஆனா பகலின் குளிர்ச்சியான நேரத்துல ஆதாமோடு உறவாட தேவன் வந்தாரு. கூப்பிடாத ஆதாமோடையே உறவாட வந்தாருன்னா கூப்பிடுற உங்களோடு அவர் உறவாட வரமாட்டாரா? உங்களுக்கு ஒரு சகோதரனா, ஒரு அப்பாவா, ஒரு அம்மாவா, உங்களுடைய நீங்க எதை தேடி உங்களுடைய இருதயம் ஏங்குதோ அந்த உறவா அவர் வந்து நிக்க மாட்டாரா? ஆதாமுக்கே வந்து நின்ற தேவன் நீங்களும் கூப்பிட்டீங்கன்னா உங்களோடு உறவாட அவர் ரெடியா இருக்கிறார். இன்னைக்கே கூப்பிடுங்க, அவர் உங்களுக்காக வந்து நிற்பார். இதுவே உங்களுக்கு நற்செய்தி. Praise the Lord.